Raj TV நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு கிராமத்தில் ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்தில் ஒரு குரு இருக்கார். அந்த குருவுக்கு பல சேவகர்கள் இருக்காங்க. இந்த சேவகர்களுடைய வேலையே அங்கே உள்ள கிராம மக்களுக்கு அவங்களுடைய மேம்பாட்டுக்கு உதவுறது, அவங்களுக்கு ஏதாவது எடுபடி வேலை செய்வாங்க, அந்த கிராமத்தை வந்துட்டு எப்படி நம்ம ஒரு நலமாக செயல்பட வைக்கலாம் அப்படின்ற மாதிரியான வேலைகளை இவங்க ஒரு பொது சேவையாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த சேவகர்கள். அந்த மடம் வந்துட்டு அந்த கிராமத்தில் உள்ள மக்கள்னால ரொம்ப பெரிதும் பாராட்டத்தக்கக்கூடிய ஒரு விதத்தில் அந்த அங்கே உள்ள சேவகர்களும் குருவும் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த சேவகர்கள் மத்தியில் ஒரு பர்டிகுலர் சேவகர் சேவகர் பற்றி தான் நம்ம இந்த ஒரு கதையை பார்க்க போகிறோம். அந்த நபர் வந்துட்டு எப்படின்னா ரொம்ப சாஃப்டான ஆள், கைண்ட் ஹார்ட்டடான ஒரு பர்சன். டக்குன்னு வந்துட்டு மனசு ரொம்ப அவருக்கு இலகிடும், யாருக்கும் வந்துட்டு தப்பு நினைக்க மாட்டார், யார் மனசையும் காயப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு சேவகர். அந்த சேவகர் வந்துட்டு அவர்கிட்ட ஒரே ஒரு பழக்கம் என்னென்னா, அவர்கிட்ட யார் எது கேட்டாலும் உதவி கேட்டாலும் சரி, இதை பண்ணுங்கன்னு சொன்னாலும் சரி, என்னால் முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை அவர் வந்துட்டு பயன்படுத்தினதே கிடையாது. அவர்னால இயன்ற அளவுக்கு எதுனாலும் பண்ணிடுவார், இல்லைன்னு சொன்னதே கிடையாது. இப்படியே பல நாட்கள் பல வருடங்கள் அவர் வந்துட்டு இதே மாதிரியான வாழ்க்கை முறையை வாழ வாழ என்ன ஆகுதுன்னா, ஒவ்வொருத்தர் வந்துட்டு அவங்களுக்கு தேவையான வேலைகளை சொல்கிறாங்க. இவர் பயங்கரமாக உழைச்சிக்கிட்டே இருக்காரு. உழைக்க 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 ஒரு கட்டத்தில் ரொம்ப சோர்ந்து போகிறாரு. உடலில் எந்த ஒரு எனர்ஜியும் கிடையாது. ஒரு ஒரு கட்டத்தில் ரொம்ப மன உளைச்சலுக்காக ஆளாகிறாரு. அப்போ அவர் போய் அந்த ஆசிரமத்தில் உள்ள தன்னுடைய குருவை போய் சந்திச்சு, குருவே, நான் வந்துட்டு ரொம்ப எளிமையான வாழ்க்கையும் ரொம்ப அன்பான வாழ்க்கையும் ம மற்றவங்களுக்கு அன்பை மட்டுமே நான் கொடுத்துக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கிறேன். இப்படி நேர்மையான வழியில் நல்ல வழியில் வாழ்ந்துட்டுருக்கிற எனக்கு ஏன் நிம்மதின்ற ஒன்றே இல்லை? நிம்மதி அடையிறதுக்கு நான் என்ன பண்ணணும் குருவே அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, சரிம்மா, நீ நாளைக்கு காலையில் அந்த காட்டு பகுதியில் உள்ள நதியோரத்தில் வா, நான் அங்கே வந்துடுறேன். அங்கே உனக்கு நான் வந்துட்டு என்ன வந்துட்டு போதனை தரணுமோ நான் தரேன் அப்படின்ட்டு அந்த குரு சொல்கிறாரு. அடுத்த நாளும் இந்த சேவகர் அந்த குருவை சொன்ன இடத்துக்கு போய் நிற்கிறாரு. இவர் போ வர்றதுக்கு முன்னாடியே அந்த குரு வந்துட்டு அங்கே நின்றுட்டுருக்காரு. அப்போது அந்த குரு சொல்கிறாரு, சேவகரே, நீ வந்துட்டு நான் கொடுக்கக்கூடிய இந்த கயிறு கூடையை எடுத்துகிட்டு போய் அந்த நதியில் உள்ள தண்ணியை நிரப்பி எனக்கு குடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னு அந்த சேவகர்கிட்ட சொல்கிறாரு. அந்த சேவகருக்கு அந்த கயிறு கூடையில் வந்துட்டு நிறையா ஓட்டை இருக்குது. கயிறு கூடை எப்படி இருக்கும்? ஓட்டை ஓட்டையாக இருக்கும். தண்ணி உள்ளே எடுத்தாலும் தண்ணி வராது அப்படின்றது அந்த சேவகர் உணர்றாரு. ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது அப்படின்றதுனால, குரு சொல்லிட்டாரு அப்படின்றதுனால போய் பல மணி நேரம் அந்த கயிறு கூடையை வந்துட்டு தண்ணியில் விட்டு விட்டு அள்ள முயற்சி பண்ணுறாரு. அள்ளி மேலே எடுத்து நடந்து வர்றதுக்குள்ளே அந்த கயிறு கூடையிலேருந்து தண்ணியெல்லாம் போயிடுது. இது பல மணி நேரம் ரொம்ப போராடி அவர்னால முடியாத பட்சத்தில் அந்த குருக்கிட்ட போய், நீங்கள் சொன்ன இந்த ஒரு விஷயம் முடியாது போல இருக்கு குருவே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது குரு ஒன்னே ஒன்று தான் கேட்டார். இந்த கயிறு கூடையை நான் உனக்கு கொடுக்கும்போது உனக்கு அப்போவே தெரியும் இதில் வந்துட்டு தண்ணி நிற்காது அப்படின்னு. அப்படி இருந்தும் நீயே வந்துட்டு தண்ணி எடுக்க அந்த கயிறு கூடையை எடுத்துகிட்டு போன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சேவகர் சொல்கிறாரு, குருவே கேட்டது நீங்கள், உங்களுக்கு எப்படி நான் மாட்டேன்னு நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, இங்கே தான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் தப்பு பண்ணுற. நீ என்னதான் நேர்மையான வழியில் அன்பான வாழ்க்கையை வாழ்ந்தாலும் சில இடங்களில் உன்னால் முடியாது அப்படின்னு நீ வந்துட்டு தெரிஞ்சும் முடியாத விஷயங்களை உன் தலையில் இழுத்து போட்டு மற்றவங்க பாரங்களை பாரங்களை நீ சுமக்கிறனால உன்னுடைய வாழ்க்கைக்கான சுவையை உன்னால் சுவைக்க முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் உன் மன உளைச்சலுக்கு காரணம். நம்ம ஒருத்தர்கிட்ட ஒரு சில காரண காரணங்கள்னால, அதுவும் நியாயமான காரணங்கள்னால பணிவான முறையில் முடியாதுங்க என்னால் அப்படின்னு நீங்கள் வந்துட்டு சொல்கிறது ஒருத்தரை காயப்படுத்து படுத்துறதுக்கு அர்த்தம் கிடையாது. அது நம்மளுடைய மனவியலை நம்ம மேன்மைப்படுத்திக்கிறோன்றது அர்த்தம். நம்ம மனசு அப்படின்றது ஒரு பூந்தோட்டம் மாதிரி. அந்த பூண்டோட பூந்தோட்டத்தில் நம்மளுடைய கனவுகள் எல்லாமே வந்துட்டு நிறைஞ்சு இருக்கும்போது அந்த பூந்தோட்டத்தில் மற்றவங்களுடைய அந்த கனவையும் அவங்களுடைய வேலை அந்த பாரம் எல்லாத்தையும் நம்ம பூந்தோட்டத்தில் வச்சு அதை நம்ம கெடுத்துக்கிட்டு வாழ்ந்தா மன உளைச்சல் தான் வாழும், நம்மளுடைய வாழ்க்கையை வாழ முடியாமையே போகும். அதனால் எங்கே வந்துட்டு முடியாதுன்னு சொல்கிறியோ அங்கே முடியாது அப்படின்னு நீ சொல்லிட்டு நீ வாழும்போது எல்லாத்துக்குமே நல்லவங்களா யாரும் இருக்க முடியாது. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் நீ வாழ முடியும் அப்படின்னு இந்த ஒரு போதனையை தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த சேவகர் எதை தான் அவர்னால பண்ண முடியுமோ அதை தான் மட்டும் பண்ணுறாரு, கரெக்டாக நடந்துக்கிறாரு, பக்குவமாக பணிவாக பேசுகிறாரு. அவருடைய லைஃப் ரொம்ப பேலன்ஸ்டாகுது, மன உளைச்சலே இல்லாமல் ஒரு நல்ல நிலைமையில் அவரும் பின்னாடி ஒரு இன்னொரு குருவாக மாறுற அளவுக்கான ஒரு நிலையை வாழ்க்கையில் அடையிறாங்க. நண்பர்களே, சுருக்க சொன்னால் ஒருத்தருக்கு முடியாத சூழலில் உங்களால் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சும் முடியும்னு கமிட்மெண்ட் கொடுத்து மன உளைச்சலை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை பாதையில் செல்லக்கூடிய அந்த தடயத்தை இழந்து விடாதீர்கள். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட நாளை பார்ப்பேன். நன்றி, வணக்கம்.